Yogiram Suratkumar Yogiram Suratkumar Yogiram Suratkumar Jai Guru Yogiram Suratkumar Yogiram Suratkumar Yogiram Suratkumar Jai Guru Yogiram Suratkumar Yogiram Suratkumar Yogiram Suratkumar Jai Guru Yogiram Suratkumar Yogiram Suratkumar Yogiram Suratkumar Jai Guru. எங்கிட்ட அப்படியா எங்கிட்ட கொஞ்சம்
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகிராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகிராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகிராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகிராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகிராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகிராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகிராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகிராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகிராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகிராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் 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 சூரத்குமார் சுவாமியே நமக.
வீட்டு வாடகை
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுரத்குமார் சுவாமியே நமக.
பவுல வாங்கி எப்படி வை பாதத்துக்கு வேணும்.
எதுக்கு என்ன பேசுறீங்க? ஆ? ஆ. என்ன பேசுறீங்க? என்ன சொல்றீங்க?
கையில மூடி வச்சுக்கோங்க, ரெண்டு கையில மூடி வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. பிரார்த்தனை பண்ண போறோம். உங்களுக்கு மனசுல என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. எல்லாம் வல்ல ஏக பரம்பொருளே, எம்பெருமானே, பிரபஞ்ச பரோபகாரியே, பகவான் யோகி ராம்சுரத்குமாரரே, பக்தர்களாகி எங்களுக்கு பூரண மன அமைதியை தாருங்கள் பகவானே. நோயற்ற நொடிகளற்ற வாழ்க்கையை தாருங்கள் பகவானே. நாங்களோ எங்கள் முன்னோர்களோ எங்கள் குடும்பத்தாரோ தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை எல்லாம் மன்னியுங்கள் பகவானே. எங்கள் முன்னோர்களோ நாங்களோ செய்த கர்ம வினைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் பகவானே. எல்லா தீவினைகளிலிருந்தும் எல்லா வம்புகளிலிருந்தும் எல்லா வழக்குகளிலிருந்தும் எங்களை விடுவியுங்கள் பகவானே. உங்களது சக்தி அளவிட முடியாதது என்பதை அறிவோம் எம்பெருமானே. எங்களது எல்லா துன்பங்களையும் அகற்றுங்கள். மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தாருங்கள் பகவானே. கஷ்டங்களை எல்லாம் கடந்து செல்ல தளராத மன உறுதியை தாருங்கள் பகவானே. உங்களிடம் மிகுந்த பக்தி கொண்டுள்ளோம் எம்பெருமானே. ஏழேழு பிறப்பில் எந்த பிறப்பில் செய்த புண்ணியமோ தெரியவில்லை. இப்பிறப்பில் உங்களை அறிந்து கொண்டோம். உங்கள் பாதமே கதியென கிடக்கிறோம். உங்கள் நாமமே கதியென பணிந்து கிடக்கிறோம் பகவானே. உங்களிடம் மிகுந்த பக்தி கொண்டுள்ளோம் எம்பெருமானே. நீங்கள் நம்பியவர்களை ஒருபோதும் கைவிட்டதில்லையே எம்பெருமானே. எங்கள் குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணங்களை காலாகாலத்தில் நடத்தி தாருங்கள் பகவானே. அந்த குழந்தைகளுக்கு காலாகாலத்தில் குழந்தை பேற்றிற்கு வரம் தாருங்கள் பகவானே. அவர்கள் சச்சரவின்றி, குழப்பங்களின்றி, சண்டைகளின்றி அவர்கள் குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக வாழ அருள் புரியுங்கள் பகவானே. அமைதியின் மறு உருவமான எங்கள் எம்பெருமானே, உங்களையே நாங்கள் கடவுளாக கனவு காண்கிறோம். உங்கள் பாதமே எங்கள் உலகாக நாங்கள் பணிந்து கிடக்கிறோம் பகவானே. எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வத்தை தாருங்கள். ஒரு கல்வி கல்வியில் நல்ல மேம்பெற்று, தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெற்று, நல்ல முறையில் வெற்றி பெற்று, நல்ல உத்தியோகத்திற்கு அவர்கள் நிம்மதியான ஒரு சந்தோஷமான கை நிறைய வருமானம் ஈட்டும் ஒரு நல்ல உத்தியோகத்திற்கு செல்ல வரம் தாருங்கள் பகவானே.
துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் வழக்குகளை, வம்புகளை, எல்லா பிரச்சனைகளையும் சண்டைகளையும் சச்சரவுகளையும் முடித்து தாருங்கள் பகவானே. கஷ்டங்களின் கொடுமைகளிலிருந்து, கடன்களின் கொடுமைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் பகவானே. எங்களை கடன்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழச் செய்யுங்கள் பகவானே. கொடுத்த கடன்களை எல்லாம் எங்களுக்கு வந்து சேரும்படி அருள் புரியுங்கள் பகவானே. எல்லா துன்பங்களையும் முடித்து, எல்லா துயரங்களையும் முடித்து, எங்களை நிம்மதியோடு சந்தோஷத்தோடு நோய் நொடியின்றி எல்லா நோய்களையும் போக்கி எங்களை காத்து நிம்மதியோடு வாழ அருள் புரியுங்கள் பகவானே. எங்களது கர்வங்களை போக்குங்கள் பகவானே. எங்களது ஆணவங்களை அகற்றுங்கள். அன்பினால் நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு, ஊரோடு, உலகத்தோடு ஒட்டி சந்தோஷத்தோடு வாழ நல்ல ஒரு புத்தியை தாருங்கள் பகவானே. எங்களுக்கு வேதமாக இருந்த அருள் புரியுங்கள் பகவானே. மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்கிறோம் எம்பெருமானே, எங்களை கடன் தொல்லைகளிலிருந்து மீட்டு தாருங்கள். எங்கள் குடும்பத்தார் நாங்கள் செய்கின்ற தொழில்கள் எல்லாம் மேம்பட்டு நல்ல வருவாய் வர, வந்த வருவாய் வீட்டில் நிலைத்து தங்க, வளமோடு மகிழ்ச்சியோடு வாழ எங்களுக்கு அருள் புரியுங்கள் பகவானே. நாங்கள் வீடுகள், மனைகள், விளைநிலங்கள் வாங்கவும், தொழில்கள் நல்ல வண்ணம் மேம்படவும், எல்லா வம்புகளும் வழக்குகளும் முடிந்து நாங்கள் இழந்தவற்றையெல்லாம் மீண்டும் பெறவும் எங்களுக்கு கருணை புரிந்து வழிகாட்டுங்கள் பகவானே. இந்த உலகமெங்கும் நாடெங்கும் உள்ள ஏரி, குளங்கள், கிணறுகள், ஆறுகள் நிரம்பி வழிய அருள் புரியுங்கள் பகவானே. நல்ல மழை பொழிய வரம் அருளுங்கள். உலகமெங்கும் உள்ள விவசாயம் வெளிச்செழித்து எல்லா ஜனங்களும் பட்டினியின்றி பசியின்றி துன்பங்களின்றி மகிழ்ச்சியோடு வாழ நல்ல வரம் அருளுங்கள் பகவானே. மீண்டும் மீண்டும் உங்கள் பாதத்தில் பணிந்து கெஞ்சி கேட்கிறோம் இறைவா, உங்களையன்றி எங்களுக்கு வேறு யார் அருள் புரிவார்? தங்களுடைய வம்புகள், வழக்குகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் போக்கி, நோய்கள், பிணிகள், கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் போக்கி, தொழில்கள் மேம்பட்டு வருமானங்கள் சிறந்து கடன்கள் இல்லாமல் கஷ்டங்கள் இல்லாமல் நம்பிக்கையோடு தைரியத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ வாழ அருள் புரியுங்கள் பகவான். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராய. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயா. புஷ்பத்தை பாதத்துல போடுவோம், அந்த கிண்ணில போடுவோம்.
Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
கண்மணி
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar
நீங்க எங்க போக போறீங்க?
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
ஓய்,
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsurat.
எப்படி வை இது இப்படி?